Mahaperiyava திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரறதுக்கு ஏதாவது ஒரு கோயிலுக்கு போனால் சரியாகுமா அப்படின்னு ஒரு கேள்விகள் இருக்குது. கண்டிப்பாக இந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய சிவலிங்கம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எங்கெங்கெல்லாம் சிவபெருமான் லிங்க ரூபமாக மேற்கு பார்த்துருக்கார் அப்படின்னு பாருங்க. மேற்கு பார்த்து இருக்கக்கூடிய சிவலிங்கத்துக்கு மிகப்பெரிய சக்தி உண்டு, அளப்பரியா சக்தி உண்டு. உங்களுக்கு உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய தோஷங்கள் எல்லாத்தையுமே போர்க்க போக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப எளிமையாக நம்ம சாஸ்திரத்தில் ஒருத்தவங்களுக்கு உடல் வியாதி, மனவியாதி இல்லை அவங்களுக்கு வந்து பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா, அவங்க மேற்கு பார்த்த சிவன் கோயில் எங்கே இருந்தாங்க எங்கே இருந்துச்சு அப்படின்னாலும் தேடி போயிட்டு வரணும். அதுவும் திங்கள் கிழமையில் மேற்கு பார்த்த சிவபெருமானை போய் வழிபாடு செய்யுங்க. இல்லை சனிக்கிழமையில் சிவபெருமானை மேற்கு பார்த்த சிவபெருமானை போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய மனநோயாக இருக்கட்டும், இல்லை உங்களுடைய உடல் நோயாக இருக்கட்டும், இல்லை உங்களுடைய பிரச்சனைகளாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே உங்களுக்கு மிக விரைவில் தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். இது வந்து ஒரு நிதர்சனமான உண்மை அப்படின்னு சொல்லலாம். எங்கே இருக்குது அப்படிங்கிறது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எங்கேயாவது இருந்துச்சு அப்படின்னா தேடிக்குங்க. மயிலாப்பூர் பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்தவங்க தான். அடுத்து வைத்தீஸ்வரன் கோயில், அப்புறம் விழுப்புரம் கிட்ட கோலியனூர்னு ஒரு கோயில் இருக்குது. ரொம்ப பாழடைஞ்ச கோயில், பழமையான கோயில். இப்போ தான் அதை வந்து கொஞ்சம் கும்பாபிஷேகம் பண்ணி கொஞ்சம் டெவலப் ஆகிட்டு இருக்கு அந்த கோயில். அங்கே சனீஸ்வரர் வந்து தனியாக இருப்பார். அப்படி ஒரு அற்புதமான கோயில். நீங்கள் அங்கே கூட போய் நீங்கள் பார்க்கலாம். அங்கேயும் வந்து சிவபெருமான் வந்து மேற்கு பார்த்தவர் தான். மேற்கு பார்த்த கோயிலுக்கு அது வந்து ஒரு மிகப்பெரிய பரிகாரத்தலம். இதுக்கு அதுக்குன்னு கிடையாது, நீங்கள் என்னத்துக்கு வேணாலும் போய் பரிகாரம் செய்யலாம். அங்கே போய் ஒரு கல்யாணம் பண்ணிங்கன்னா கூட உங்களுடைய தோஷங்கள் எல்லாம் விலகிடும். அப்படி ஒரு சக்தி உண்டு இந்த மேற்கு பார்த்த சிவபெருமானுக்கு. உங்கள் ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம் சொல்லியிருக்கோம். உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரறதுக்கு பயன்படுத்திக்குங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், இல்லை மலர் மருத்துவம் கற்றுக்கொள்ளணும், இல்லை சைக்காலஜி பேஸ்டாக ஏதாவது கவுன்சிலிங் வேணும் அப்படின்னாலும், கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னாலும் இந்த பதிவில் வரக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, வணக்கம்.